ஹாய், நீங்க நீங்க யாரு?
போன்ல பார்த்துருக்கேன்.
ஆ, என்ன பாத்துருக்கீங்களா? அப்படியா? எந்த போன்ல பாக்குற நீங்க?
எங்களை போன்ல நிறைய பார்த்துருக்கேன் நான்.
உங்களோட போன்ல பாக்குறீங்க? அப்படியா? ஹலோ ஹலோ, சோளம் சாப்பிட்றீங்களா? சோளம் சாப்பிட்றீங்களா?
சஜினி மாதிரி நான் சொல்லிட்டேன் போன்ல வராக்கான்னு.
வரும்போது சொல்லிட்டீங்க. வீடியோ எடுக்க பரவாயில்லையா?
பிரச்சனை இல்லை, எடுங்க.
பிரச்சனை இல்லையா? Hello, hi, give five. என்ன பேரும் கூட?
ஃபேமஸ் தானே உங்களோட டிக்டாக் வீடியோ.
நிருசாலினி.
என்னம்மா? விதுஷானி, நிருஷாலினி.
நிருசாலினி.
இவ உங்களோட மாலா? உங்களோட மால். உங்களோட பேர் என்ன?
நாகமலர்.
நாகமலை. நீங்க?
என் பேர் சஜினி, இவர் ரெண்டு மகன் சஞ்சீவன்.
ஆ ஆ Sanjeevan. Hello Sanjeevan. Sanju, five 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 five. School படிக்கிறீங்களா? ஸ்கூல் போறீங்களா? எத்தனையாம் ஆண்டு?
ரெண்டாமன்.
ரெண்டாம் ஆண்டு. நல்லா படிக்கிறதா? ஆ, நல்லா நிறைய படிக்கணும் என்ன? நிறைய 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 படிக்கணும், சரியா? அக்கா ஒரு கிஃப்ட் வச்சிருக்கேன், கிஃப்ட் தரணும் உங்களுக்கு. ஆ, எங்க இருக்கு வீடு?
எங்களது என்ன கொஞ்சம் ஒரு ரெண்டு கிலோ மூணு கிலோமீட்டர் தான் போகணும் வீட்டுக்கு.
எங்க இருந்து நடந்து போகணுமா?
ஓ,
ஆ, நீங்களும் எல்லாம் பக்கத்து பக்கத்துல. என்ன ஏரியாவோட பேர் என்ன?
கல்லரிப்பு.
கல்லரிப்பு.
ஓ,
ஆ, right, okay. First time இங்கால கல்லரிப்புக்கு வந்திருக்கு. சோழன் விற்கிறீங்க. பேடாசுமா. சரி, நல்ல பிஞ்சு சோழன் ஒன்று தாங்க. இருங்க, அவங்கள்ட்ட எங்க போக மாட்டா.
தம்பி
சோழன் வேணுமா? சுட சுட சோழன் வேணுமா? கோணோன்னு இது ගමුද? ආ, මට බෑග් එකක් දෙන්න. ஆ, குட்டிக்கு
பிஞ்சிருக்கு.
பேக் பிஞ்சிருக்கா அவட? ஓகே, அது பாரமாயினா பீருதான், ஒன்றும் செய்யல.
Thank
என்னம்மா?
thank.
Welcome. கம்மியா கம்மியா. Good girl, good girl. படிக்கணுமா? சு இன்னொன்று சோழன் சோழன். நாம கொஞ்சம் உரைப்பான ஆக்கள் தான். It's okay. தாங்க, கொடுத்து போட்டு வாரு. என்ன எட்டா கட்டையில போய் நிக்கிறீங்க? எவ்வளோடா இது?
எண்பது ரூபாய் உண்டு.
ஒன்று எண்பது ரூபாயா? ஓகே ஓகே, கொஞ்சம் சாமான் இருக்கு, எடுங்க. இது கேஷும் இருக்கு. சரியா? பாய். ஹலோ, பாய் பாய்.
பாய். ஒரு சின்ன ஹெல்ப் பண்ணுங்க.
என்னன்னா, நான் வெஹிக்கிளில் நிறைய திங்ஸ் கொண்டு வந்தேன். நான் வார வழியில முடிச்சுட்டேன். இங்கால கடையில் இல்லையே.
ஃபோன் நம்பர் ஃபோன் நம்பர் விழுந்து தந்துட்டு போங்களேன்.
ஃபோன் நம்பர் எனக்கு உங்களோட நம்பர் வேணும். ரெண்டு நம்பரும் தான் தந்துட்டு போகிறேன்.
எனக்கு ஒரு சின்ன உதவி என்ன செய்யுங்க.
கண்டிப்பாக
எனக்கு நான் ரோட்டில் இவ்வளோ கஷ்டப்படுறேன். எனக்கு சின்ன ஒரு கடை ஒன்று அடிச்சு தந்தா நான் சாமான் வாங்கி போடுவேன். எனக்கு சின்ன கடை ஒன்று கட்டி தந்தா நான் சாமான் போடுவோம்.
உங்களுக்கு கடை ஒன்று அடித்து தந்தால் போதும் அப்படின்ட்டு நீங்கள் சாமான் போடுவீங்க. ஓகே, எங்கே அடிக்கணும்?
என் வீட்டு அடியில்
உங்களோட வீட்டு அடியில். எவ்வளவு மட்டும் செலவாகும்?
தகரது வாங்கி சும்மா பந்தலாட்டம் கட்டி
அந்த தகரம் வாங்கி பந்தல் அந்த அந்த மாதிரி அடிச்சுதான் சரி.
அடிச்சு அந்த சைட்டெல்லாம் மூடி ஓ கடை செட்டா மாதிரி.
அந்த கடை செட்டப் மாதிரி இருந்தா போதும். Okay okay. உங்களோட ஹஸ்பண்ட் ஒர்க் பண்றாரா?
அவர் கச்சான் போடுங்க போறார் கூலி தொழில்.
கச்சாம்பிடுங்க போறவர். ஆ right right okay. அப்போ நான் நம்பர் தரேன்.
சரி
ஆ நான் கண்டிப்பாக செஞ்சு தரேன். அது கவனமாக இல்லை லொரி வருதா? சரி அக்கா போயிட்டு வரேண்ணா, நான் நம்பர் தரேன் இப்போ.
சரி போயிட்டு வாங்க.
பாய் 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 பாய். என்ன சொன்னீங்க?
ஒரு தங்கச்சி இருக்கா, எட்டாம் ஆண்டு.
உங்க உங்களோட மகளா? உங்களோட தான்.
தங்கச்சி எட்டாம் ஆண்டு படிக்க, அவட பேருக்கு பிஞ்சிட்டு அதுக்கு ஒரு பேக் தந்தா ரொம்ப
ஆ உங்களோட தங்கச்சி. ஆ நான் பேக் தரேன், பேக் தரேன். ஹலோ வணக்கம் அண்ணே. வணக்கம். தெரியுமா உங்களுக்கு?
இல்லை அங்கே சோளம் வாங்க.
ஆ சோளம் வாங்க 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 வாங்க. இருங்க எடுத்து வரேன் பேக்கு. இது அவங்களோட தங்கச்சியை கொடுத்து விடுங்க. என்ன Okay okay bye.
ரொம்ப நன்றி.
Ah see you see you bye.
நான் பாய் பாய்.
Ah number phone number தாங்க. கடை ஆல்மோஸ்ட் டன். வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம். நல்லா இருக்கு.
சும்மா இருக்கிறீங்களா?
ஓ
ஹாய் குட்டி, ஹாய் குட்டி. கடையும் ரெடி ஆயிட்டு. How do you feel? எப்படி ஃபீல் பண்றீங்க?
நல்லா இப்ப எனக்கு சந்தோஷமா இருக்கு. நான் வெயிலுக்குள்ள புள்ளைய வச்சு ரோட்ல இருந்து சோளம் பித்ததால எனக்கு இப்படி கடை ஒன்று நான் எதிர்பார்க்கல. நான் சின்னனா தான் கேட்டேன், தகர தகரத்து மடிச்சு சின்னனா தான் கடை கட்டினேன். எனக்கு இந்த லெவல்ல எனக்கு கட்டி தந்ததுக்கு அக்கா கோடான கோடி நன்றி.
Oh you welcome, you welcome. தம்பியை விட்டாச்சு. ஓகே. ஸோ எனக்கும் சரியான ஹாப்பி. நல்லா நீட்டாக வேலை செஞ்சுருக்குறாங்க, நல்லா அகலமாகவும் செஞ்சுருக்குறாங்க.
ஓ நான் வந்து அதுக்குள்ள இருந்து சமைச்சு சாப்பிட்டாலும் நான் இதுக்குள்ள வந்து தூக்கி கொள்ளுவேன், சாமான்லாம் போட்டுருவேன்.
யா
நல்லா எனக்கு நான் நான் எனக்கு நல்லா முன்னேறு எனக்கு இது தந்தது பெரிய உதவி எனக்கு.
oh welcome.
அவ்வளோ கஷ்டப்பட்டு இங்கேருந்து காலையில் இவ்வளோ தூரம் பண்ணி உங்களுக்கு தெரியும், எவ்வளோ தூரம் ரோட்டு சோளங்களை ஏற்றிட்டு போய் அதுல இருந்து அவிச்சு விற்கணும்.
யா
விற்க இல்லாட்டி அண்டைய நாள்ல அவிச்ச சோளம்லாம் நஷ்டம் தான் எனக்கு. எனக்கு தான் கஷ்டம்.
ஓ ஓ
அவிச்சிட்டு வாகனம் எங்கட வாகனம் அடிக்குது இல்லைன்னு ஜோதி திருப்ப எல்லா வாகனம் பார்த்து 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 போவாங்க. வெயில் கூடியண்டாலும் எடுக்க மாட்டாங்க.
ஓ
அவ்வளோ கஷ்டத்துல இருந்தேன். எனக்கு அப்படி கஷ்டத்துல இருக்கும்போது எனக்கு இந்த அக்கா வந்து எனக்கு கடவுள் மாதிரி உதவி செஞ்சு அவங்களுக்கு நன்றி.
கடவுளெல்லாம் இல்லை, ஒரு சிஸ்டராக தான் நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ண இது பண்ணது எனக்கு தெரியும்.
உண்மையாத்தான் எனக்கு அக்கா இல்லை
சரியா?
கத்தணும் போல இருக்கு.
சரி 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 சரி. அங்கேருந்து இங்கே வந்தது கூட உங்களுக்காகத்தான். இல்லாட்டி நான் ஃபோட்டோ வீடியோவே அனுப்புங்கன்னு சொல்லியிருப்பேன். பட் நான் வந்து கூட இருந்து செஞ்சு தரணும்னா அவ்வளோ தூரம் வந்தேன்.
நன்றிக்கா, நல்லா இருப்பாக்கா, உண்மையாத்தான் நல்லா இருப்பா. நீ உன்னை கைவிட மாட்டேன், மறக்கவே மாட்டேன் எப்பவுமே.
மறக்க விட மாட்டேனே, அடிக்கடி வந்து மூத்த காட்டுவேனே.
நான் இந்த நேரமும் கோல் எடுப்பேன். நீ கோல் எடுக்காட்டி மர நான் எடுப்பேன் கோல் கட்டாயமா.
அடிக்கடி வருவேன் நான் கண்டிப்பாக. இங்கே வார வார டைம்லலாம் வரேன். நான் வந்து இப்போ அஞ்சாறு நாள் ஆகுது தானே, அங்கால வேலையெல்லாம் அப்படி அப்படியே கிடக்கு. இல்லை நான் இது முன் துண்டு மட்டும் தானே இப்போ ஓட இருக்கு. எனக்கு அப்டேட் பண்ணுங்க, அத்தாண்டையும் சொல்லுங்க. நீ கடையை ஃபோக்கஸ் பண்ணுங்க. நீ கடை சாமானெல்லாம் வந்திருந்தா நாளைக்கு நாளன்றைக்கு அவக்கு நான் அனுப்பி விடுவேன். ஸோ எனக்கும் சரியான ஹாப்பி, சந்தோஷமா இருங்க நீ. ஓகே, கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறுவோம் நம்ம.
கண்டிப்பா.
பெருமையாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது. எனக்கு இவ்வளவு தூரம் இப்போ நானூறு கிலோமீட்டர் கிட்டத்தட்ட, ரைட்? எனக்கு அது கூட பெருசாக படலை. எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது, அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. அப்போ
நான் நினைச்சு கூட நிறைய பேர்ட்ட கேட்டிருக்கேன், எனக்கு இப்படிலாம் கட்டித்தாங்கன்னு பிள்ளைய வச்சு கஷ்டப்படுறேன் நான். யாருமே உதவி செய்யலை. கடவுள் ரூபத்தில் எங்கேருந்து நான் தெரிய வந்தீங்க. நான் வீடியோ எடுக்கலாம் ஆக்களை சொல்கிறேன்ல, வீடியோ எடுக்கணும் எப்படி பிரச்சனை வருமாண்டு. இறங்கி வந்த அப்புறம் தெரியும் நீங்கண்டு. நான் டிக்டாக்ல உள்ளதையே கமெண்ட் பண்ணுங்க, அக்கா வாங்கக்கா எங்கட ஊருக்கு வாங்கக்கா வாங்கக்கான்னு கமெண்ட்லாம் பண்ணியிருக்கேன். கடவுள் அனுப்பியிருக்கு, கடவுள் அனுப்பல, இயேசுவா அனுப்பியிருக்காரு. உங்களை ஆசீர்வதிப்பார் கட்டாயம்.
உங்களையும் ஆசீர்வதிப்பார். இனிமேல் நீங்கள் நல்லா இருப்பீங்க, சரியா? இனி கவலை தேவையில்லை, ரோட்டுக்கு போக தேவையில்லை, சந்தோஷமா இருங்க. ஸோ உங்களை சீக்கிரத்தில் சந்திக்கிறேன், சரியா?
கண்டிப்பா சந்தோஷம்.
சந்தோஷம் தானே?
நன்றி.
அதெல்லாம் தேவையில்லை. ஓகே, ஹாப்பியாக இருங்க. ம், சீக்கிரம் சந்திக்கிறேன். ஓகே, பிறகு என்ன கடை முதலாளி. Really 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 I'm happy for this moment. Really really thank you God. So கடவுளுக்கு நன்றி. அண்ட் சீக்கிரம் சந்திப்போம். ம், பாய். ஸோ இதான் கடை. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஆக்சுவலாக இங்கே தான் சஜினியோட வீடு. ஸோ கடையை முதல் காட்டிடுறேன். ஸோ ஸோ நீட்டாக வடிவாக செஞ்சுருக்குறாங்க. ரொம்ப ஹாப்பி, நைஸ்லி டன். இது கம்ப்ளீட் பண்ணுற நாளைக்கு தான் கம்ப்ளீட் பண்ணுவாங்க. But I have to go back to Colombo. சஜினியோட வீடு வந்து இதுதான் வீடு. ஸோ இதுதான் வீடு, அவ இருக்கிற வீடு. ஸோ யா, இது நல்ல ஷீட்.
நீட்டாகவும் இருக்கு.
ஓ, இவர் தான் எங்களோட மேசன் அண்ணா, நல்லா செஞ்சிருக்கிறார். Thank you அண்ணா, வடிவா ஒர்க் பண்ணியிருக்கீங்க.
ஆ சரி.
ஃபினிஷிங் பண்ணோன்னே நான் எனக்கு ஃபோட்டோ போட சொல்லிட்டேன்.
ஆ.
ஏன்னா நான் நான் நாளைக்கு போய் ஆகணும். இப்போ அஞ்சு நாள் ஆயிட்டு நானும் வந்து. ஸோ அதனால் நான் இன்றைக்கு விடை பெறுகிறேன். ஸோ ஆல்மோஸ்ட் எல்லாமே டன்.
ஓ, என்னடா இந்த ஜன்னல் இதையும் இறக்கி போட்டு ஜன்னலையும் போட்டுட்டு ஜன்னல் கதவு போட்டு இந்த கதவு போட்டால் சரி, இது கொங்குத்து போட்டு.
இந்த இது மட்டும்தானே என்ன? ஓகே, சரி, ஓகே. அப்போ நம்மளுக்கு வந்து இதில் என்ன சொல்கிற, பலகையை இழுத்துட்டு ஷீட்ஸ் தான் வரப்போகுது.
ஆமாம் ஆமாம், வந்துட்டு இந்த சாமான் வாங்கிட்டு போகிறதுக்கு.
இதில் வந்து சனங்கள் வந்து சாமான் வாங்குற மாதிரி. Okay, super super, thank you. வடிவா கட்டியிருக்கிறீங்க, நல்லா இருக்கு. ஸோ கடை திறப்பு விழாக்கு நிற்க விருப்பம்தான், பட் டைம் பத்தாது. ஸோ அதனால்
ஆனால் வேலை நீட்டாக நீங்கள் சொல்கிறத விட நல்லா இருக்குது.
வேலை நீட், யா வேலை நீட்டாக செஞ்சுருக்குறாங்க. ஸோ ஹாப்பி ஆக்சுவலி.
இன்னும் இன்னும் வேலை முடிய கிடக்கு தானே நாளைக்கு.
இன்னும் கிடக்கு தானே? யா, நான் அதான் சொன்னேன், நான் முடிஞ்ச ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணி முடிஞ்ச பிறகு எனக்கு ஒரு வீடியோவும் ஃபோட்டோவும் போட சொல்லி. அங்கே இப்போ சஜினியோட கடைக்கு போக போகிறோம். சஜினியோட கடை. ஆ, வணக்கம் முதலாளி அம்மா.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு.
என்னத்தை இப்ப ஒழிச்ச நீங்க போர்டு? என்ன போர்டு போட்டிருந்த நீங்க? என்ன என்ன ஒழிச்சிருந்த நீங்க?
ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேல் தயவு செய்து கடன் கேட்க வேணும்.
சூப்பர்.
சோடாவும் கடனுக்கு இல்லை.
ஒன்னும் கடனுக்கு இல்ல. ஐயையோ, அப்ப நம்மளுக்கும் கடனுக்கு ஒண்ணும் கிடைக்காதோ? சூப்பர் சூப்பர், நல்லா இருக்கு, சந்தோஷமா இருக்கு உங்களை இப்படி பார்க்க. எப்படி இருக்கீங்க பிறகு?
நல்லா இருக்கு, ரொம்பவே சந்தோஷமா இருக்கு.
நல்ல சந்தோஷமா இருக்கிறீங்களா? Hi Sajeev, Sanjeev, hello hello.
அவருக்கு நாளைக்கு ஒரு வயசு பிறந்தனா
நாளைக்கு பர்த்டேயா? செல்லக்குட்டிக்கு பர்த்டேயா? ஆ, happy birthday, happy birthday, happy birthday. குட்டியன் குட்டியன், என்ன இருக்கு கடையில?
என்றைக்கு போய் கடையில சாக்லேட் எல்லாம் முடிஞ்சு நான் வந்து இருக்குது.
ம், ஜூஸ் என்ன இருக்கு? ஜூஸ் தாங்க. ஆ, ஐஸ் பழம் இருக்கு என்ன?
ம்
கொக்கா கோலா இருக்கா? My berry, my berry, my berry என்ன? மை பெரி நான் குடிக்கிறல்ல.
ஐஸ்
ஆ, எனக்கு ஐஸ் பழம் தாங்க ப்ளீஸ்.
எத்தனை வேணும்?
ஐஸ் பழத்துல தாங்க இங்க பெரிய செட் ஒன்று இருக்கு. வாங்க குட்டீஸ், வாங்க குட்டீஸ், வாங்க. எத்தனை பேர் நிக்கிறீங்க? வாங்க எல்லாரும். இங்க குட்டீஸ் இருக்காங்க, எங்களுக்கு தாங்க ஒரு இருபது போடுங்களேன். ஹாய், எப்படி இருக்கீங்க? ஸ்கூல் போனீங்களா எல்லாரும்? ஆ, டியூஷன் போனதா? ஆ, அச்சா பிள்ளைகள் இல்லைங்க. போடுதீங்களா? ஓகே, ஐஸ் பழம் மேடம், இந்த சாக்லேட். ஓகே, ஐஸ்கிரீம் எடுங்க ஒன்று ஒன்று. ஓகே, சரி, thank you.
இந்தா, நீ எடு.
என்ன சொல்லணும்? நன்றி.
அம்மா இந்த எடு உள்ள எடு எடு.
ஆ ஆ, அவருக்கு நல்ல தெரியாது. ஐஸ். ஹலோ, ஓகே, எடுத்துட்டீங்களா?
இந்தா.
ஆ,
நீ தான்டா வீடியோவில் படுக்கிற
ஓகே,
Thanks அக்கா.
Welcome welcome. ஆ, எடுங்க. ஆ, சரியா. ம், ஓகேயா
ஓகே,
ஓகேயா ஓகே. சாக்லேட் இருக்கா? இருங்க இருங்க, சாக்லேட்ஸும் இருக்கு. ரைட்டா? ஆ, சாக்லேட் மட்டுங்க. Okay, take. Thank you சொல்லணும். ஊத்த பழக்கம். நன்றி சொல்லுங்க. நன்றி நன்றி. யார் என்ன தந்தாலும் நன்றி சொல்லணும், சரியா?
எடு அது எடு.
ம், ஆ, எடுங்க.
இந்த எடு எடு. ஆ வா.
ஆ, பாபா பாபா எடுங்க. ஓகே, குயிக்கா எடுங்க, குயிக்கா. ஓகே,
நன்றி.
எங்க எடுத்தீங்களா?
Thanks.
Okay, welcome.
Thanks.
Okay, done. சரி, நம்மளோட கணக்கு எவ்வளோ?
நானூறு ரூபா.
நானூறு. எப்படி இருக்கிறீங்கப்பா? இங்கே வாங்கல, வெளியில வாங்கல. அங்க ஃப்ரிட்ஜை மூடுங்க.
நாங்க நல்லா இருக்கோம்.
இங்க வாங்க, அது உள்ளுக்குள்ள இருட்டா இருக்கு. நானூறு ரூபாய் உங்களோட காசு?
இப்பதான் சந்தோஷமா இருக்கு. நாளைக்கு பிள்ளைக்கு பிறந்த நாள் வருது. போய் சின்னனா கிஃப்டா வாங்கி பிள்ளைக்கு மோதிரம் கொண்டு வாங்க.
ஓ, கிஃப்ட் எல்லாம் வாங்கிருக்கீங்க. அடடடடா, கியூட்.
ஏதோ ஒரு வருமானம் வர்றதால நான் போய் இதெல்லாம் வாங்கிட்டு வரேன். ரோட்ல இருந்து இருந்தா சோளம் பித்தாண்டை கடை சாப்பிட்டு தான் இருந்திருப்பேன்.
ம்
நிரந்தரமா ஒரு கடை இருந்ததால இப்படியெல்லாம் வாங்கி இப்ப நான் கொஞ்ச நாள் எனக்கு ஒரு தோடு வாங்கிடுவேன்.
ஓ, சந்தோஷம் சந்தோஷம். வெரி ஹாப்பி, வெரி ஹாப்பி.
ரொம்பவே சந்தோஷமா இருக்கு.
எனக்கு உண்மையில பெருமையா இருக்கு, ஹாப்பியா இருக்கு. ஆ, இந்தாங்க உங்களோட நானூறு ரூபாய் என்ன? Okay. Hello, birthday boy, birthday பாயா? ஆ, பர்த்டே பாயா நீங்க? ஆ, பர்த்டே பாயா? ஆ, செல்லக்குட்டி, ஹாப்பியா இருக்கிறீங்க என்ன? Very good. அப்ப ரெண்டாயிரத்துக்கு மேல உங்களோட கடையில வந்து கடனுக்கு கொடுக்க மாட்டீங்க. சூப்பர். அப்ப எனக்கு அவசரத்துக்கு எனக்கு கடன் தர மாட்டீங்களே? ம்
உங்களுக்கு தானே கடன் இல்லை, பயப்படாதீங்க.
ஆ ஆ குட்டீஸ் சாப்பிட்றீங்களா? சரி, பார்த்ததுல சந்தோஷம். நானும் கொழும்பு போகணும். சரியா, மீண்டும் சந்திப்போம். ஆ, ரொம்ப ஹாப்பியா இருக்கு எனக்கு உங்களுக்கு.
நானும் சந்தோஷமா இருக்கேன்.
Very good, very good, very good. I am really really happy. Hi hi, happy birthday, happy birthday, happy birthday, happy birthday. ஒரு வயசா? அதுக்கடையில் ஒரு வயசா ஆகுதா? Very good. சரி, அப்ப நான் சந்திக்கிறேன் உங்களை. ஆ, பாயா, பாய் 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 பாய்டா.